பதினெட்டு அம்ச கோரிக்கையை நிறைவேற்றக் கோரி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழ்நாடு நில அலுவை அலுவலர்கள் சங்கத்தினர் திருவதூர் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு நில அலுவை அலுவலர்கள் சங்கம் சார்பில் பதினெட்டு அம்ச கோரிக்கையை நிறைவேற்ற கோரி தமிழக அரசு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பி காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர் இந்த போராட்டத்தின் முக்கிய கோரிக்கைகளாக களப்பணியாளர்களின் பரிசுமையை போக்கி பணிகளை முறைப்படுத்த வேண்டும் தரமிறக்கப்பட்ட குறுவட்ட அளவர் பதவிகளை மீள பெற்றிட வேண்டும் பொருளாதார மற்றும் ஒப்பந்த முறை பணி நியமனத்தை முற்றிலும் கைவிட வேண்டும்

தீவிரமாகும் கோரிக்கை வென்றிடவே கோடி கைகள் போராடும் கோரிக்கை வென்றிடவே கோடி கைகள் போராடும் தூள் தூள் போராடும் தூள் தூள் அதிகாரங்கள் தூள் தூள் ஒன்றுபடுவோம் வரை இறுதி வெற்றி இறுதி வெற்றி இறுதி வெற்றி ஒரு பாண்டட் லேபர்னா கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவங்க கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்கன்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே போயிட்டு ஒரு வட்டாட்சி தலைமையிலையோ பார்த்தீங்கன்னா ஒரு குழு அமைச்சு அவங்களுக்கு வந்து அவங்க வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்காக உடனே போய் நிற்கிறாங்க ஆனால் ஒரு டிஎன்பி மூலமாகவோ மூலமாக இல்லை வந்து அரசு வேலைகள் பெற்று வந்த நாம மக்களுக்காக அதுவும் மக்களோட நேரடி தொடர்பில் இருக்கிற நாம பார்த்தீங்கன்னா நம்மளோட நியாயமான கோரிக்கை நாங்க வந்து பணத்தை வந்து எங்களுக்கு வந்து சம்பளத்தை வந்து ரெட்டிப்பா கொடுங்க செயல்பட்டு கொண்டு இருந்தாங்க இன்னைக்கு நீங்க மார்க் தட்டி சொல்ற விஷயங்கள் நாலாயிரம் நாலு லட்சம் பட்டா கொடுத்தேன்னு சொல்ற அந்த பெருமைக்குரிய காரணம் முதல் காரணம் நாங்கதான் அடிப்பட்ட இருந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு பில்டிங் கட்டணுமான்னு சரி ஒரு ரேஷன் கடை வந்து கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணுமான்னு சரி எந்த விதமான நலத்திட்டங்கள் வந்து கவர்மெண்ட்டுக்கு போகணும்படி அங்கே முதல் காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிலளவராக தான் இருக்கும் அந்த மண்மல நிலாளவர் கால வச்சாதான் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டமும் உங்களால் வந்து எந்த விதமான நலத்திட்டங்களும் வந்து அரசு வந்து செய்ய முடியுன்ற அப்படிப்பட்ட நிலாளவர்கள் பெருசா எந்த விதமான வந்து உங்ககிட்ட வந்து எதிர்பார்த்து காத்திரல எங்களோட நியாயமான கோரிக்கை எங்களோட ஆவணங்கள் வந்து சீர்குலைக்க கூடாது என்ற காரணத்துக்காக புற ஆதாரங்களில வந்து எடுக்காதீங்க நிரந்தர பணியாளர்களை எடுத்தீங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க இப்ப எனக்கு நாங்க அவனு செய்யறோம்னு சொன்னோம்னா எங்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும் இந்த அரசு வந்து இந்த அரசோட ஆவணங்கள் இந்த ஆவணத்தோட மரியாதை எங்களுக்கு தெரியும் அந்த ஆவணத்துல வந்து நாங்கள் எந்த மாதிரி வந்து கை கை வைக்கணும் அப்படின்ற மாதிரி தெரியும் ஆனால் ஏன்னா ஒரு சின்ன ரெட்கோடு வந்து ஒரு ஒரு போடுற பட்சத்துல அந்த தப்பா போட்டாலும் சரி சரியான போனாலும் சரி அதை மாற்றத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆர்டிஓ லெவல்லயோ ஒரு டிஆர்ஓ லெவலில் தான் முடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு நடந்த யூடிஆர் பட்டாவோட மாற்றத்தையே இன்னும் கூட பாத்தீங்கன்னா நம்மளால வந்து இன்னும் நிறைய மாற்றங்கள் வந்து செய்ய முடியாம மக்கள் வந்து அவதிப்படும் நிலையில் இப்ப திருப்பி அடுத்தது யூடிஆர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு புற ஆதாரம் உள்ள வந்து அலுவலர்களை வந்து எடுத்துட்டு அமைச்சர் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா என்ன தவறு நடக்கலாம் ஏற்கனவே பல மீட்டிங்ல வந்து எங்க மாநில பொதுச் செயலாளர் சொன்ன மாதிரி குபேரன் வீட்டுல போற போட்ட வந்து குமார் வீட்டுல போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீட்டிங்ல வந்து சொல்லியிருந்தார் இது வந்து நிசத்தமான உண்மை இன்னைக்கு வந்து ஓரளவுக்கு நிரந்தர பணியாளர்னா அவனுக்கு ஒரு பயம் இருக்கும் பயம் இன்னைக்கு வந்து குவாலிட்டி மெயின்டைன் பண்ணாங்க அந்த காலத்துல நானா ஒர்க் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நாற்பது பேப்பர் கொடுக்கறதே பெரிய விஷயமா இருந்த காலத்துல இன்னைக்கு வந்து குவாலிட்டி இந்த சரவணா ஸ்டோர்ஸ் மாதிரி குவாலிட்டியோட பாத்தீங்கன்னா குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இன்றைக்கி வந்து நீ எப்படி பட்டா கொடுத்தேன்னு முக்கியம் கிடையாது எத்தனை பட்டா கொடுத்தது தான் முக்கியம் நாற்பதுன்ற எண்ணிக்கை போய் சில மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நூறு கூட கொடுக்குற மாவட்டங்களை வந்து பெருமையாக பேசுகிற மாவட்டங்கள் ஆனால் நிலம் சார்ந்த எங்களால் பார்த்தீங்கன்னா அந்த நாற்பது ஐம்பது மணிக்கே வந்து இன்னும் கூட வந்து நாக்கு தந்து தின்வாங்க ஒவ்வொரு நிலால் வரும் கடைசி முப்பத்தொன்னு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்க்கெட்டிங் எக்ஸிகூட்டிவ்லாம் வேலை செய்வாங்க பாருங்கள் அவ்வளோ நிலைமை தான் எல்லா நிலாளவர்களோட ஆஃபீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே போயிருப்பாங்க முப்பத்தொன்னாந்தேதி முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்ட் அன்னைக்கு எல்லா வட்டாட்சி அலுவலகத்திலையும் நைட்டு பதினொன்று பதினொன்றரை மணி வரைக்கும் லைட் ஏரியும் அதுக்கு என்ன காரணம் இந்த மாதம் ஃபுல்லாக அவன் கஷ்டப்படுவான் எதுக்காகவும் இந்த நிலத்தை அளக்கிறதுக்காகவும் இந்த உலக மனுக்கள் அளக்குறது ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவனுக்குன்னு ஒரு டார்கெட் இருக்கும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு டார்கெட் இருக்குது எங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் எந்த துறைக்கும் இல்லாத டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நிலாளவர்களுக்கு இருக்குது நாங்கள் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மெயின்டெனன்ஸ் பண்ணி நாங்கள் வந்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்கீம்ல இல்லை நாங்கள் புதுசாக வந்து ஒரு ரெக்கார்ட் வந்து உருவாக்கல நாங்கள் இருக்கிறது வந்து பராமரிப்பு பணியில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து என்ன தாலுக்கா ஆஃபீஸில் நான் போயிட்டு ஒரு ஆவணங்கள் ரெடி பண்ணணும்னு நான் போவேன் ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு சுடுகாட்டில் வந்து ஒரு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க அதுக்கும் அந்த நிலால் வறுப்பே நிற்கணும் அதே மாதிரி திடீர்னு ஒரு சாலை மறையில் ஆயிடுச்சு லேண்ட் இஷ்யூ ஆகிடுச்சின்னு மக்கள் சொன்னாங்கன்னா அதுக்கும் போய் நிற்கணும் அந்த மாதிரி பராமரிப்பு பணிகளும் பார்த்துக்கொண்டு எங்களால் எப்படி வந்து அந்த குறுக்கீட்டை உங்களை உங்களோட குறியீட்டை வந்து நிறைவேற்ற முடியும் அதனால தான் சொல்கிறோம் எங்களுக்கும் குறியீடு வைக்காதீங்க எங்களோட பர்ஃபாமன்ஸை வந்து பாருங்க அதுக்கு வந்து நாங்கள் மாதம் ஃபுல்லாக ஒரு சர்வே சும்மா இருக்க முடியாது எந்த ஒரு நிலாவில் வரும் வாங்க சம்பளத்துக்காக நாலு மடங்கு அஞ்சு மடங்கு வேலை செஞ்சால் மட்டுமே தெரியும் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்வேரா அப்படின்றது தெரியும் ஆனால் நீங்கள் எந்த விதமான வருவாய்த்தோட வந்து முதல் காரணம் யாரா இருப்பான் நிலாளவராக மட்டும்தான் இருக்க முடியும் ஆக இந்த நிலாளவரோட மணக்குமுறல்கள் வந்து சொல்ல சொல்ல மாலாது இன்னும் பேசினா இன்னும் ஒரு மணி நேரம் பேசலாம் ரெண்டு மணி நேரம் பேசலாம் இன்னைக்கு நாள் ஃபுல்லா பேசுவோம் எங்களை குமுறல்கள் இது வந்து எங்களுக்கான போராட்டம் இல்ல இது வந்து உங்க வீட்டு பிள்ளைகளுக்கான போராட்டம் டிஎன்பிசில வந்து படிச்சுட்டு எத்தனையோ பசங்க நீங்கள் இந்த பில்டிங்கு பின்னாடி போனா எத்தனையோ பசங்க புக்க வச்சுட்டு காலையில் உட்காந்து ஈவினிங் வரைக்கும் படிச்சுட்டு இருக்காங்க எத்தனையோ பூங்காக்களையும் எத்தனையோ வந்து ரோட் சைட்லையும் பார்த்தீங்கன்னா பசங்க வந்து புக்க வச்சு படிச்சுட்டு இருக்காங்க காரணம் எனக்கும் ஒரு நாள் அரசு வேலை கிடைக்கும் நானும் சர்வேயர் ஆகுவேன் நானும் வந்து ஒரு வட்டாட்சியர் ஆகுன்ற நம்பிக்கையில படிச்சுட்டு இருக்க ஒவ்வொரு பசங்களுக்காகவும் உங்க வீட்டு பிள்ளைகளுக்காக நீங்க போராடிட்டு இருக்கோம் ஒவ்வொரு விவசாயிக்காகவும் நீங்கள் வாங்குற சொத்துக்கள் வந்து உங்களை மீறி நீங்க வந்து வீண் அலைச்சல் ஆகக்கூடாது அப்படின்ற ஒவ்வொரு விவசாயிக்காகவும் இந்த போராட்டம் ஆக இந்த போராட்டமானது எங்க காத்திருப்பும் போராட்டமானது தனி சுயநலத்திற்காக நிலவர்களுக்கான போராட்டம் இல்ல ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கான போராட்டம் என்று சொல்லி அரசு இனிமேலாவது எங்களை கூப்பிட்டு உடனடியாக எங்க மாநில நிர்வாகத்தை அணுகி எங்க பிரச்சனைகளை வந்து கனிமான வேண்டுகோள் வாழ்த்துறையை வழங்குமாறு செயல்படுறது அப்போ என்னென்ன செய்யணும் ஒரு துறையா நம்ம நிலவளவு இருக்குன்னா நிலநலத்துறைக்கு என்னென்ன தேவை புல உதவியாளர்கள் தேவை அதே மாதிரி ஆறை தேவை அளவு கு அலுவலாம் தேவை அதுக்கு மேலே நம்ம அதை கண்காணிக்க அலுவலாம் தேவை தேவை இவங்களுக்கெல்லாம் த குறைந்த காலகட்டத்தில் அதாவது குறைந்தபட்சம் அஞ்சுலேருந்து ஆறு வருஷம் இல்லையாது ப்ரொமோஷன்ஸை உறுதிப்படுத்தணும் எந்த துறையிலையும் ப்ரொமோஷன் இருக்குதுன்னா ஆனால் இன்னைக்கு ஒரு சில துறைகளை தவிர மற்ற எல்லா துறையுமே வந்து தேக்க நிலை தான் இருக்குது ஏன் தேக்க நிலை இருக்குதுன்னா இன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து ஒரு நாலு பேரை போஸ்டிங் எடுத்திருந்தாங்கன்னா திருமணம் இருபது வருஷம் துவங்கிட்டு இருந்தான் டிபார்ட்மெண்ட் மறந்துட வேண்டியது திருமணம் ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து திருமண ஞாபகம் போகிறோம் ஓ யாரும் ஆளுக்கான ஒரு ரெண்டு பேர் போட்டு விடுவோம் அங்கே ஒரு ரெண்டு பேரும் போட வேண்டியது திருமண ஒரு பதினஞ்சு வருஷம் துவங்கிட வேண்டியது அப்போ ஒவ்வொரு துறையும் எப்படி அழிக்கணும் டெக்னாலஜி கொண்டு வரன்ற பேரில் ஆட்களுக்கு இளைஞர்களுக்கு வேலை கொடுக்காம அந்த துறையை எப்படி அழிக்கலாம் எப்படி ப்ரைவேட் கொண்டு வரலாம் எப்படி தனியார் மையத்தை கொண்டு வந்து குறைந்த ஊதியத்தில் எப்படி வந்து ஊதிய உழைப்பு சுரண்டலை எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம மாநில அரசாங்கம் இது தொடரும் செஞ்சுட்டு வருவாங்க இது மாதிரி போக்கு இருக்கும்போது மத்திய அரசும் இதே மாதிரி போக்கு தான் கொண்டு வருது காரணம் என்னென்னா மத்திய மாநில அரசுகள் இணைஞ்சு தான் ஒரு சில கொள்கைகளை கொண்டு வர நிதி சார்ந்த கொள்கைகள்லாம் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் செயல்படுத்துகிறாங்க அப்போது நம்ம அந்த பழைய பென்ஷனுக்காக போராடுகிறோம் ரொம்ப நாளாக போராடுகிறோம் சில பேர் வந்து பழைய பென்ஷனே கிடைக்காது அப்படின்றாங்க சில பேர் பழைய பென்ஷன் வாங்கிடுவீங்களா அப்படின்றாங்க யார் ஒருவர் தன்னுடைய சொந்த கோரிக்கைகள் கோரிக்கை சார்ந்த கோரிக்கையாகட்டும் தன் சுயநலம் சார்ந்த கோரிக்கையாகட்டும் எல்லா கோரிக்கைக்காகவும் களத்தில் இறங்கி மக்களுக்காகவும் போராடுறோம் என்னைக்குன்னா நம்ம வைக்கிற கோரிக்கை மக்கள் கோரிக்கை இல்லாமல் இருந்திருக்குதா பாருங்க ஏதாவது மக்களுக்கான கோரிக்கை தான் நம்ம முக்கால்வாசி வச்சிருப்போம் அதுல வந்து மக்களுக்கு நான் குறைந்து விரைவில் வேலை செஞ்சு முடிக்கணும் செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக ஆட்களை போடுவோம்னு கேட்குறோம் அந்த ஆட்களை வந்து காலம் ஊதியத்துல ஊதியத்தில் போடணும்னு கேட்குறோம் அந்த காலம் உர போடுற ஆட்கள் வந்து யாராக இருக்குன்னா நம்மகிட்ட படிச்சவங்க இளைஞர்கள் நம்ம பிள்ளைகள் வருங்காலங்களில் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்போ அரசு துறையில் வேலை கிடைக்கணுன்ற கேள்வியே வந்து இன்னைக்கு நிதர்சனமான அளிக்கப்படுது வச்சு அளிக்கிற மாதிரி அழிச்சுருக்கிறாங்க சில பேர் சொன்னாங்க டிஎன்பிசிலே வந்து நூற்றம்பது பேரில் வந்து இப்போ எழுபது பேர் அறுபது பேர் தான் இருக்கிறாங்க சென்னையில் அங்கேயே டிப்ளமெண்ட் பண்ணியிருக்காங்க ஸ்டாஃபை குறைச்சிக்கிறாங்க அப்போ டிஎன்பிசிக்கே டிப்ளமெண்ட் பண்ணுற அளவுக்கு இப்போ இது குழப்புன்னா டிஎன்பிசி மூலமாக ஒரு ஸ்டாப்பு நம்ம எத்தனை துறையை காப்பாற்ற போதுன்னு நம்ம நினைக்கிறோம் அப்போது என்னைக்கு எந்த அழிவு வரும் எந்த மாற்றங்கள் வரும்னு யாராலும் சொல்ல முடியாது சில பேர் சொல்லுவாங்க மாதம் மாதம் இல்லை சம்பளம்லாம் வந்துடுங்க ஒன்றும் பிரச்சனை நம்ம கவர்மெண்ட் சம்பளம் ஆகிட்டோம் அப்படின்ட்டாங்க சொல்லவே முடியாதுங்க எதுவுமே கன்ஃபார்ம் கிடையாது உறுதி கிடையாது நம்ம கவர்மெண்ட் ஆகிட்டோம் அறுபது வயசு நாம் இருக்குமான பசி தெரியாது அறுபது வயசு மாதம் மாதம் சம்பளம் நம்ம கவர்மெண்ட் கொடுத்துருமான்னு தெரியாது ஏன்னா கொள்கை அப்படின்ற ஒரு வார்த்தையை வச்சுன்னு அந்த கொள்கைன்னு வச்சுன்னு மாதம் மாதம் அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அந்த கொள்கை முடிவு கொள்கை முடிவு கொள்கை முடிவுன்ட்டு எதுனா ஒரு விதியை போட்டு அதுக்கு ஜியோ போட்டுட்டு நம்மளை வந்து பழிவாங்க நோக்கத்தோடு தான் நம்ம மாநில அரசு செயல்படணும் வரும் எல்லா துறையுமே இப்போ வஞ்சிக்கிறது இதுதான் நம்ம திரும்ப திரும்ப தெரிஞ்சிக்க வேண்டியது நம்ம போராட்டத்துக்கு இப்போ வராத தோழர்கிட்ட நீங்கள் திரும்ப திரும்பி சொல்ல வேண்டியது நீங்கள் இன்றைக்கி வர ஆனால் போன மாதம் டிஏ வரலன்னு கேட்டிருந்தாங்க டிஏ வந்துச்சு டிஏ எப்படி வந்துச்சு அந்த ஒரு மாதம் அரசியல் சங்கம் ஆர்ப்பாடு பண்ணும்போது எதுக்காக ஏர்ப்பாடு பண்ணுறாங்க நாங்கள் நம்மளாலும் சில பேர் மட்டும் வந்தாங்க ஆர்ப்பாடு எதுக்கெல்லாம் கூட ஆர்ப்பாடு பண்ணலாம் அது ஆட்டோமேட்டிக்காக தர போகிறாங்க டிஏ வந்தனே அப்படின்னாங்க ஆனால் டிஏ வந்து தானாக வரல நம்ம ஜாக்டோஜியோ இணைந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்து நோட்டீஸ் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண உடனே இவங்க என்ன போக மாட்டாங்கன்னு நினச்சேன் ஆர்ப்பாட்டம் மட்டும் அமில ஆடுவாங்க பார்த்தா திருப்பி அடுத்தக்கிட்ட போராட்ட ஸ்ட்ரைக்கெல்லாம் போகிறாங்களே அப்போ ஒரு டிஏ கொடுத்தா ஒரு பத்து பேர் குறைவாங்களா இது மாதிரி நோக்கத்தோடு தான் அன்னைக்கு டிஏ ட வெளியிட்ருக்காங்க அந்த கொடுக்குறவங்க நம்ம மத்திய அரசாங்கம் அறிவிச்சு மத்திய அரசாங்கமே லேட்டாக அறிவிக்கிறாங்க அதையும் தாண்டி அறிவித்து அடுத்து ஒரு ரெண்டு நாள் அறிவிக்கிறேன்னு தான் இவருடைய வாக்குறுதி இவருக்கு கொடுத்த வாக்குறுதி அவருக்கு அவங்க கொடுத்த உடனே நான் கொடுக்குறேன் ஆனால் அவர் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயும் நம்மளுக்கு ஒரு டிஏவை நம்மளுக்கு கொடுக்கல அப்போது அந்த ஒரு மாதத்தை கழித்து டிஏ கொடுத்ததுக்கு காரணம் என்ன அந்த களத்தில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் நாம என்ன அரசு ஊழியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னு அதாவது அரசு ஊழியர்கள் நினச்சா ஆட்சியை மாற்ற முடியுன்றதை நம்ம அரசாங்கத்துக்கு தெரிவிக்கிற நேரம் கிட்ட வந்துருச்சு நம்ம எஸ்ஐஆர் பிரச்சனை ஒன்று போயின்னுக்குது எல்லோரும் தெரியும் எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் நிகர் நானும் ஃபில் பண்ணல வீட்டில் அப்படிதான் பத்திரமா வச்சுக்கிறேன் என்ன கேட்குறாங்க எதுக்காக ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு போகிறாங்க ரெண்டாயிரத்தி ரெண்டு யார் பிறந்தாங்க இருந்தாங்க அந்த பேப்பர் எங்கே கூட தெரியல அது எட்டுனு வர வரைக்கும் நான் என்ன பண்ணணுன்னு தெரில அப்போது அந்த எஸ்ஐஆர் காப்பி எதுக்கு கொடுக்குறாங்க அதை ஃபில் பண்ணிவிட்டு அதை வாங்குறதுக்கு யார் வருவாங்கன்னு தெரியல எங்கே போய் கொடுக்கணும்னு தெரில எகப்பட்ட குளர் இருக்குது அப்போது இதை கலெக்ஷன் இங்கே இருக்கிற எல்லா கலெக்டரில் இருக்கிற ஸ்டாஃப் தாலேஜ் ஸ்டாஃப் எல்லாரையும் போய் இப்போது சர்வே கூட போட்டுருக்காங்க ஒரு சேரத்தில் எல்லாருக்கும் எஸ்ஐஆர் டுட்டி போட்டு எப்படி போய் நாங்கள் நிலத்தில் போய் அளக்கிறது அப்போது நிம்மதியாக வந்து எங்கள் நிலமும் அளக்க விடுறதில்ல பட்டாவும் டிரான்ஸ்பர் பண்ணுவதில்ல எஸ்ஐஆர் வேலை செய்ய நிம்மதியாக குடும்பத்தையும் பாக்குறது என்ன தான் உங்களுக்கு பிளான் அதாவது வாழ விடக்கூடாது இவங்களை வந்து அழகழிச்சுனே இருந்தோம்னா வாயை திறக்க மாட்டாங்க போராடத்துக்கு போக மாட்டாங்க ஸ்டைக்கு போக மாட்டாங்க நாங்க என்னன்னா எங்க சம்பளம் போனாலும் பரவாயில்ல எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை தான் அரசாங்க உத்தியோகத்துக்கு வந்துக்கிறோம் அந்த அரசாங்க உத்தியோகத்தில் நிம்மதியா நீ மாசம் மாசம் சம்பளம் தான் கொடுக்குற வேற இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுத்துடல ஆனா எங்க கையில இருந்து நீ பறிக்காது எதுனா இருக்குதா நீ கட்டியும் பாத்தீங்கன்னா சம்பளத்தை கூட பிடிக்கிறாங்க ஆரம்பிச்சுட்டாங்க சம்பளத்தையுமே பிடிக்க ஆரம்பிக்கிற லெவல் வந்துச்சு ஒரு நாள் ஸ்டிலிவ் போட்டே சம்பளம் பிடிச்சிக்கோ ரெண்டு நாளாக பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ எவ்வளோ பிடிக்கிறே பிடிச்சிக்கோ ஆனால் அதுக்கெல்லாம் பயந்தவங்க நம்ம அரசு ஊழியர்கள் கிடையாது அப்படின்றத முடிவு செய்கிற இடம் வந்து நெருங்கிடுச்சு அது தோழர்கள் வந்து திருப்பி திருப்பி ஞாபகம் வச்சுக்கணும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை நோக்கி நம்ம இருக்கிறோம் அதுக்கு வேலை செய்ய போகிறதும் நாம தான் எவ்வளோ கடின உழைப்போட எவ்வளோ மன உளைச்சல் எவ்வளோ டார்ச் இல்லை விவசாயிங்க அவங்கெல்லாம் கேட்குற பேப்பர்ஸ்லாம் நம்ம ஃபைலுக்கு முடிக்க முடியாமல் எலெக்ஷன் டுடியும் பார்க்க வேண்டிய கட்டாயத்தால் போட போகிறோம் அப்போ எல இப்போ எத்தனை பேர் வந்து லாஸ்ட் எலெக்ஷனுக்கு இந்த எலெக்ஷனுக்குறதுக்கிட்ட ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் வந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க அப்போது அதில் இருக்கிற ப்ரெஷர் யார் போடுவாங்க அங்கன்வாடி சத்து சத்துணூலாம் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க அவங்களுக்கு உண்மையிலேயே வந்து அந்த அப்ளிகேஷன் எழுத கூட தெரியாது அப்போது அப்படியேப்பட்டவங்களுக்கு கூட வச்சுட்டு எலெக்ஷனில் ஏதாவது இஷ்யூ வந்துச்சுன்னா யார் பார்த்துவாங்க அப்போது ஒரு குறிப்பிட்ட தகுதி கூட முழுமையாக இல்லாத தொழிலாளர்களை வச்சு நம்ம எலெக்ஷன் ஓட்டி நடத்தும் போது போனாச்சும் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ரேட்டர்லாம் கூட வந்திருந்தாங்க எலெக்ஷன் ரொட்டிக்கு வில்லேஜில் இருக்கிற ஆப்ரேட்டர் வாட்டர் டேங்க் ஆப்ரேட்டரு எல்லாம் கூட டியூட்டியில் இருக்காங்க என்ன டியூட்டியில் இருக்காங்க யார் என்ன பண்ணுறான்னு தெரில அப்போது மை வைக்கிறதுனா கூட அதுக்குன்னு கூட ஒரு குவாலிட்டி இருக்குல்ல அவங்களுக்கு ஒரு சேல்ரி கொடுக்கணும் கரெக்டான ஆசை கொடுக்கணும் கொடுக்குற காசையை வந்து விரைவாகவும் கொடுக்கறது கிடையாது ஆனால் வேலை மட்டும் அதிகப்படியான வலை வாங்க வேண்டியது பூத் எண்ணிக்கை இந்த வச்சு அதிகமாக நினைக்கிறேன் அப்போ தோழர்கள் அரசு ஊழியர்களை ஒரே ஆள் கூட இதெல்லாம் டெம்பரரி ஸ்டாப் கூட எலெக்ஷன் நடக்குமான்னு தெரியாது இது மாதிரி காலகட்டத்தில் அரசு ஊழியர்கள் என்னன்னா அனைவரும் ஒன்றிணைந்து நம்ம டிசம்பர் நாலாந்தேதி சாலை மறியல் நடைபெறுது அனைத்து துறையிலும் சேர்ந்து அரசு ஊழியர் சங்கம் சார்பாக சாலை மறியல் போராட்டம் நடைபெறுது நம்ம பழைய பென்ஷன் நோக்கி சாலை மறியல் போராட்டம் நடைபெறுது திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெறும் அதில் வந்து நோட்டீஸ் வரும் அதுக்கு முன்னாடி முடிஞ்ச வரையும் நாங்களும் வந்து தகவல் சொல்கிறோம் எல் அனைத்து தோழர்களும் இன்றைக்கி நிலவளவர் ஒன்றிப்பின் சார்பாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட சர்வேயர்கள் வந்து பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்னைக்கு வந்து போராட்டத்தில் வந்து இறங்கியிருக்கோம் இந்த பதினெட்டு அம்ச கோரிக்கைகள் என்பது பார்த்திங்கன்னா இன்னைக்கு நேற்று வந்து நாங்கள் வந்து எதுவும் அரசுக்கு வந்து முன்னிலைச்சு ஆரம்பிக்கல இதை வந்து பலகட்ட போராட்டங்கள் இந்த நான்கு வருஷமாக நடத்தப்பட்ட பலகட்டப்பட்ட போராட்டங்களோட இறுதி முடிவு வேறு வழியே இல்லைன்றதுனால போன மாதம் வந்து மதுரையில் ஒரு ஆயத்த மாநாடு போட்டோம் வேலையெடுத்த ஆயுத்த மாநாடு போட்டோம் அந்த ஆயத்த மாநாட்டில் எந்த வித விதமான எங்களுக்கு வந்து இறுதிக்கட்ட இது குறைஞ்சபட்சம் கூட எதுவும் எங்களை கூப்பிட்டு பேசாத காரணத்திலாக இன்றைக்கி வேறு வழியே இல்லாமல் இந்த கடைசி நேரத்தில் வந்து இந்த காத்திருப்பு போராட்டம் மற்றும் இந்த போராட்டத்தில் வந்து இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் வந்து ஆரம்பிச்சிருக்கோம் ஸோ இந்த இறுதிக்கட்ட போராட்டம் வந்து என்ன எதுக்காக அப்படின்னா எங்கள் பதினெட்டு அம்ச கோரிக்கைகளும் கண்டிப்பாக நிறைவேறும் பட்சத்தில் அப்போ தான் இந்த போராட்டத்தை வந்து நாங்கள் வந்து கைவிடுவோம் உடனடியாக மாநில நிர்வாகத்தை வந்து கூப்பிட்டு அரசு வந்து எங்களோட குறைஞ்சபட்ச கோரிக்கையை வந்து கேட்டு நிறைவு செய்யணும் என்பதே இத்தனைப்பட்ட சர்விகளோட கோரிக்கையாக உள்ளது And